குழந்தைகளா, நாம் இப்போ வாகனங்களுடைய தமிழ் பெயர்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களுடைய பெயர்களை பெரும்பாலும் ஆங்கில சொற்களை பயன்படுத்தி எழுதுகிறோம், சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, பேருந்துன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதுவே பஸ்ஸுன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த பதிவில் நாம் வாகனங்களுடைய தமிழ் பெயர்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். மிதிவண்டி,
மிதிவண்டி,
துள்ளுந்து,
துள்ளுந்து,
உந்துருளி,
உந்துருளி,
தானி,
தானி,
சிற்றுந்து,
சிற்றுந்து,
பொதியுந்து,
பொதியுந்து,
கடுவுந்து,
கடுவுந்து,
திரிவூர்தி,
திருவூர்தி,
பேருந்து,
பேருந்து,
தொடர்வண்டி,
தொடர்வண்டி,
உலங்கு வானூர்தி,
உலங்கு வானூர்தி,
விமானம்,
விமானம்,
போர் வானூர்தி,
போர் வானூர்தி,
படகு,
படகு,
நாவாய்,
நாவாய்,
மாட்டுவண்டி,
மாட்டு வண்டி,
சீருந்து,
சீருந்து,
பளுதூக்கி,
பளுதூக்கி,
தீயணைப்பு வாகனம்,
தீயணைப்பு வாகனம்,
சாலை சமனி,
சாலை சமணி,
உழுவை,
உழுவை,
சுமையுந்து.
சுமையுந்து. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.